ஞானஸ்நானம் பெற்ற, சொல்லுங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்ற யாவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு. கையை தட்டி, என்னைக்கு நீங்க ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அன்னைக்கே நீங்க புதிய ஜீவனை உடையவர்களாய் மாறுகிறீர்கள். அதனால் அதுக்கு பிறகு உங்க நடத்தை மாறும். உங்க ஞானஸ்நானம் எடுக்கும்போது நீங்க செத்துட்டீங்க, உங்க பழைய மனுஷன் செத்துட்டான், பாவ மனுஷன் செத்துட்டான், உங்க அப்பாவுக்கு பிள்ளையா பிறந்த நீங்க செத்துட்டீங்க, சரிங்களா? ரைட். ஆதலால் அவருடைய மரண சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதல் சாயலும் இணைக்கப்பட்டிருப்போம். கையை தட்டி, முங்கும் போது செத்துட்டீங்க, எந்திக்கும் போது அப்பாடா உயிரோட தான் இருக்கிறேன், பாஸ்டர் அமைக்கிட்டு அப்படியே போயிருந்தா முங்கி மூச்சை அப்படியே அடிச்சு விட்டுட்டு பாஸ்டரை தள்ளி விட்டுட்டு எந்திரிச்சிங்க பார்த்தீங்களா? அப்பவே நீங்கள் உயிர் தெழுந்துட்டீங்க, சரிங்களா? ஆமாம், வசனம் சொல்லுது, நான் சொல்லதுங்க, வசனம் சொல்லுது. நீங்கள் தண்ணீர். ஆமேன். நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட என்று அறிந்திருக்கிறோம், சரிங்களா? ஆமேன். ஆமாம், அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்போ நீங்கள் பாவ சாயலில் நாம் இணைக்கப்பட்டோமானால் அவர் உயிர்த்தெழுதல் சாயலில் இணைக்கப்பட்டிருப்போம். எப்போ நீங்கள் எந்திரிச்சிங்களோ அப்போ இயேசு உயிர்த்தெழுந்தார்ல, அதுக்கு சமம். கையை தட்டி ஆமேன். ஞானஸ்தானம்னா இதான். என்னைக்கு நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய வார்த்தைகள், அவருடைய மரணம், சிலுவை மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இதையெல்லாம் அறிஞ்சு இயேசுவையும் பிதாவாகிய தேவனையும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா? ஞானஸ்தானம் எடுக்கிறீங்களா? அப்போ நீங்கள் தண்ணிக்குள்ளே முங்கும்போது இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த இடத்துக்குள்ளே போகிறீங்க, நீங்களும் அறையப்பட்டுட்டீங்க. மறுபடியும் நீங்கள் எந்திக்கும் போது இயேசு எப்படி உயிர்த்தெழுந்தாரோ அப்படி நீங்கள் உயிர்த்தெழுந்து விட்டீர்கள். கையை தட்டி அப்படி எழுந்த நீங்கள், சரிங்களா? ஆமேன். ஆமாம், நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்க அப்படின்னா புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படி மாறிடுவீங்க. புதிதான ஜீவனை உடையவர்களாய் இருப்பீங்க. புதிய ஜீவன் இயேசு கிறிஸ்து நான் அவர்களுக்கு ஜீவன் உண்டாகும், அது பரிபூரணம் அடையணும் வந்தேன்னார். உங்களுக்குள்ள என்னைக்கு இயேசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டே அன்னைக்கு ஜீவன் வந்துட்டு, இனி உங்களுக்குள்ள இருந்து அது பரிபூரணம் அடைகிறதுனால தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேவனுடைய பிள்ளைங்கிறது வெளியரங்கமாகுது. உங்கள் வாழ்க்கையில் கேரக்டர் மாறுது, உங்கள் பொருளாதாரம் மாறுது, உங்கள் சரீர ஆரோக்கியம் மாறுது, உங்கள் குடும்ப சூழ்நிலை மாறுது, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை மாறுது. உங்களை சுற்றி இருக்கிற கலாச்சாரத்தை மாற்றுறீங்க, உங்களை சுற்றி இருக்கிற மனுஷர்களை மாற்றுறீங்க, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே மாறுது. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்கள் வார்த்தையினால், உங்கள் வாழ்க்கையினால், உங்கள் வல்லமையினால் எல்லாமே நடக்குது. ஆமென். ஓகே, சரி. நாம் இனி அப்படி இருக்கிறோம். ஆதலால் அவருடைய மரணத்து சாயலும் நம்ம இணைக்கப்பட்டதானால் அவருடைய உயிர்த்தெழுதல் சாயலும் இணைக்கப்பட்டிருப்போம். சொல்லுங்க, மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டதானால் உயிர்த்தெழுதல் சாயலும் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். இது அறியணும்.
இதை அறிஞ்சாதான் புரியும். ஆமாம், எத்தனை பேர் புரியுது சொல்லுங்க? நான் ஞானஸ்தானம் எடுக்கும்போது நீங்கள் ஒருவேளை அப்போ தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஒர்க் அவுட் ஆயிரும். நானும் ஒரு தடவை தான் ஞானஸ்தானம் எடுத்தேன். பரலோகத்துக்கு போகிறதுக்கு பயந்து போய் தான் ஞானஸ்தானம் எடுத்தேன். எனக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆமாம், ஞானஸ்தானம் எடுத்தால் பரலோகத்துக்கு போகலைன்னா அக்னியில் போட்டு வறுத்து எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. பயந்து போய் ஞானஸ்தானம் எடுத்துட்டு வந்தவனா, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி நான் பாஸ்டர் ஆகி இன்றைக்கி இவ்வளோ பிரசங்கம் பண்ணலையா, ஆவியானவர் என்ன நிரப்பலையா? அதுதான் நீங்கள் ஒரே ஞானஸ்தானம் இருக்கு இல்லையா, அப்படிதான். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, பிரதர் எனக்கு நான் எடுத்த ஞானஸ்தானத்தை குறிச்சே டவுட்டாக இருக்குன்னு வருமே. எனக்கும் அப்படிதான் பிரசங்கம் கேட்டோன்னே வந்தது. மறுபடியும் ஒரு ஞானஸ்தானம் எடுக்கணுமோ அப்படின்னப்போ இல்லைடா, ஒரே ஞானஸ்தானம் போதும். ஆமாம், இப்போ ஆவியில் நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்தீங்கனாலே போதுமானது. ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். நீங்கள் அன்னைக்கு ஏசப்பாவை நம்பி தான் நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்தீங்க. ஓகே, சரி, கர்த்தர் நல்லவர். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் சொல்லி தந்து தான் ஞானஸ்தானம் எடுக்க வச்சுருப்பாங்க. அவ்வளோ ஈஸியாலாம் ஞானஸ்தானம் தந்துட மாட்டாங்க, புரியுங்களா? நல்லா உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஏன் புரியாட்டாலும் உங்கள்கிட்ட என்னத்தையாவது பேசி எடுத்து இயேசுவை பற்றி இதை அறிக்கை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு சொல்லி தான் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருப்பாங்க. சரி, அதனால் டவுட் வர வேண்டாம். ஓகே, அப்படி கஷ்டமாக இருந்ததுன்னா வாங்க ஒரு தடவை முக்கி எடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருந்து அறிந்திருக்கிறோம். அப்போது இந்த சத்தியத்தை நீங்கள் அறியணும் பாருங்க. நான் ஞானஸ்தானம் எடுக்கும்போது இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் ஞானஸ்தானம் முன்னாடியே, சரிங்களா? அப்போ ஞானஸ்தானம் எடுக்கும்போது இந்த பழைய பாவ மனுஷன் இந்த சரீரம் எல்லாம் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டுட்டான், சரிங்களா? அதனால தான் பவுல் சொல்றாரு, இந்த உலக இச்சைகள் எல்லாத்தையும் சிலுவையில் அறைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. ஆமாம், ரைட். மரித்தவன் பாவத்துக்கு நீக்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. இப்போ உங்களுக்கு புரியுமா சொன்னா, ஒருத்தர் செத்துட்டாருங்க, ஒருத்தர் பெரிய பாவிங்க, உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச பெரிய பாவி, அவரை மாதிரி பாவி உலகத்திலே கிடையாது. ஆனால் அவர் செத்துட்டார். இப்போ அவர் பாவம் செய்வாரா? இனி பாவம் செய்வாரா சொல்லுங்க? செத்தாச்சு, இனி பாவம் செய்ய போறாரா? அது நம்மளுக்கு விட மாட்டாங்க. ஆவியா வந்து பாவம் செய்வார் பாய், பழி வாங்குவார் பாய், பாவம் செய்ய மாட்டார். சொல்லுங்க, மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். நானும் மரிச்சிட்டேன், அதனால பாவத்துக்குலேருந்து விடுதலை ஆயிட்டேன். கையை தட்டி எத்தனை பேர் புரிஞ்சது? ஆமேன். ஆகையால் கிறிஸ்துவுடனே நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புவோம். நீங்க மரித்தது உண்மைன்னா பிழைச்சிருப்பீங்க, நீங்க மரிச்சது உண்மைன்னா பாவம் செய்ய மாட்டீங்க. ஓகே, மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் சொல்லுங்க, ஆமேன். நான் மரித்தது ஒரே ஒரு தரம் பாவத்துக்கென்று மரித்தேன், நான் இன்று பிழைத்திருப்பதோ தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். கையை தட்டி ஆமேன், ஹல்லேலூயா.